ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. பெரிய எதிர்பார்ப்புக்கிடையே அதிமுகவினுடைய அந்த மாநாடு, என்ன மாநாடு?
ஆ மாநாடுன்னு சொல்லாதீங்க, வாயில போட்டுக்குங்க, கோச்சுக்குவாங்க.
சாரி,
எழுச்சி மாநாடு, அதுவும் வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி மாநாடு வந்து நடந்து முடிஞ்சிருக்கு நேத்து.
ஆமா, மதுரையில கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுல இருந்து மூணு லட்சம் தொண்டர்கள் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம களத்துல இருந்து ரிப்போர்ட்டர்கள் சொல்றாங்க.
ஆமா. ம். ஃப்ளோட்டிங் கிரவுட் அப்படின்றாங்க.
ஆமா, சோ காலையில வந்து முதல் வேலையா கட்சியினுடைய கொடி ஏத்துனாரு.
ம்.
அவர் கொடி ஏத்தும் போது ஹெலிகாப்டர்ல இருந்துலாம் வந்து அப்படியே பூ தூவிட்டு போனாங்க.
ஓகே. அந்த ஹெலிகாப்டர்ல தான் வந்தாரா?
ஆமா, அதுல வரல, ஆனா அவர் கார்ல தான் வந்தாரு.
ஆ. ஆ.
வந்து கொடி ஏத்திட்டு நேரா மாநாட்டு பந்தலுக்கு போவாருன்னு பார்த்தா கிளம்பி ரூமுக்கு போயிட்டாப்புல.
ம். ஆ.
என்னங்க இது, அப்ப என்ன ந-, நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். கச்சேரி ஆரம்பிக்குது.
யாரு ஜெயக்குமார் பாடுனாரா?
ஜெயக்குமார் மட்டும்தான் பாடல்னு வைங்களேன்.
ஆ.
நிறைய கிராமிய கலைஞர்கள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க, சினிமா பிரபலங்கள்லாம் கொண்டு வந்து ஏ ஏ ஏ ஏ சின்ன புள்ள அப்படின்லாம் பாடிட்டு இருந்தாங்க.
ஓகே. ஓ! சரி.
சரி, இது முடிச்சோன்னா அடுத்து ஆரம்பிப்பாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சா அடுத்து வந்து ஸ்டாண்ட் அப் காமெடி நடக்குது.
ஸ்டாண்ட் அப் காமெடி அது அவங்களே பண்ணுவாங்களே, அவங்க கட்சி முன்னாள் அமைச்சர்களே.
ஆமா, சரி, அது முடிஞ்ச திரும்பி ஒரு கச்சேரி ஆரம்பிக்குது.
ஆ. ஓகே. ஆ.
இப்படியே வந்து கலை நிகழ்ச்சிகளா போயிட்டே இருந்துச்சு.
ம்.
கடைசியில வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு வந்தாங்க.
ம்.
சரி, இப்ப நம்ம வந்து கொஞ்சம் சீரியஸா பட்டிமன்றம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டிமன்றத்தோட தலைப்பை நீங்க கேட்கணும்.
ம். சரி. ஆ. ஆ.
எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் வந்து தலை சிறந்த தலைவர்களாக விளங்குறதுக்கு எது காரணம்?
ம்.
கண் துஞ்சாத கழக பணியா, மனம் துஞ்சாத மக்கள் பணியா?
மா, மா, கா, கா. ஆ டைட்டில் புடிச்சிருக்காங்க.
காக்கா. ஆமா,
ஓகே. பட்டிமன்றத்துல கடைசியில தீர்ப்பெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ரெண்டுமே தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
உம் அதேதான்.
அதுக்கப்புறம் வந்து மதுரை முத்து காமெடி பண்ணாரு.
உம்
ராமரு, ரோபோ சங்கரு அப்படியே ஒரு சேனல்ல இருந்து தூக்கிட்டு வந்து எல்லாத்தையும் இறக்கிட்டாங்க. அ சிங்கர்ஸு.
எனக்கு என்னன்னா ஒரு மாநாடு கிடைச்சிருக்கு, என்னைக்கும் தெரியலாத ஒரு பெரிய மக்கள் கூட்டம் கிடைச்சிருக்கு.
ஆ.
இப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம தொண்டர்களை நமக்கு ஏத்த மாதிரி எஜுகேட் பண்ணுவோம், நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நிறைய ட்ரைனிங் கொடுப்போம் அப்படிலாம் இல்ல, ஃபுல்லா கலை நிகழ்ச்சிகளா இருக்கு.
ம். ஆ. ஆ.
எனக்கு என்ன திடீர்னு கோயில் திருவிழால இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு டக்குன்னு.
ஓகே.
ம்
அதிமுக மாநாடே ஒரு திருவிழாதான்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அந்த ரேஞ்சுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓஹோ. ம்
அதுக்கு இடையில வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவரு டான்ஸ் ஆடியிருக்காரு. எஸ்பி வேலுமணி. அ ஒரு மூணு பாட்டுக்கு ஆடியிருக்காரு.
ஆ ஓஹோ.
நான் காட்டு கடைசி வரையும் நான் ஆடிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிலா ம்.
அதாவது வருண், வாய்ப்பு எப்ப நம்ம கதவை தட்டுன்னு தெரியாது, கிடைக்கிற மேடையை பயன்படுத்திடணும் அப்படின்றத வந்து அவர் எடுத்துக்காட்டா இருக்காரு அவரு.
ஆ. ஆமா இருக்காரு. ஆனா அதிலே வந்து மதுரை நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒரு கோவம் இருக்காம். ஏன்னா வந்து கொங்கு பெல்ட்டை சேர்ந்த அ வேலுமணி, தங்கமணி இவங்க மாரி ஆட்கள் தான் வந்து இது பண்ணாங்களாம்.
ம்
தென் தமிழகத்துல இருக்கிற அ முன்னாள் அமைச்சர்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கிடைக்கலையாம்.
ஓஹோ.
மேடையிலயுமே பெருவாரியா இவங்க தான் இருந்தாங்களாம்.
ம் ஓஹோ.
அதனால இது தென் தமிழ்நாட்டுல பாத்தீங்களா செல்வாக்கு எவ்வளோ அப்படின்லாம் பேசுனாங்கல்ல மேடையில.
ம்
இருந்தா கூட வந்திருந்த அ நிர்வாகிகள், தொண்டர்கள்லாம் வந்து பெருமளவு சேலம், ஈரோடு, கோவையில இருந்து தான் வந்திருந்தாங்களாம் அந்த பகுதியில இருந்து.
ஓஹோஹோ.
அது வேற ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு.
ம்
ஏன்னா செல்லூர் ராஜு இருக்காரு, இவர் இருக்காரு ஆர் பி உதயகுமார். இருந்தாலும் எஸ்பி வேலுமணி தான் அங்க வந்து டான்ஸ் எல்லாம் வேற ஆடிட்டு இருந்தாரா, அதனால இன்னும் கொஞ்சம் காண்டாயிருக்காங்க. அ.
அதே இன்னொரு பக்கம் வந்து அதிருப்தி வந்து அதுல மட்டும் இல்ல, சாப்பாட்டு விஷயத்திலே நிறைய இருந்துச்சாமே.
ம். ஆமா இருந்துச்சு. சாப்பாடு வந்து இன்னைக்கு டன் கணக்குல அ நேத்து சமைச்சது. நேத்து சமைச்சதுன்னு சொல்ல முடியாது.
முந்தா நாள் சமைச்சது.
முந்தா நேத்து சமைச்சதே வந்து நே- இன்னைக்கு வந்து கொட்டியிருக்காங்க, டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப அஹ், கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா டன் கணக்குல சாப்பாடு வந்து வேஸ்ட் ஆயிருக்கு.
ம்.
அரிசி பருப்பு எல்லாம் போட்டு சமைச்சிருக்கிறாங்க. அஹ், என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நம்ம நிருபர்கள்ட்ட பேசியிருந்தோம். நம்ம நிருபர்கள் மூ இரண்டு பேர் அங்க போயிருந்தாங்க. அஹ், சல்மான் சாரும் கார்த்திக்கும் அங்க போயிருந்தாங்க. அதை தாண்டி நம்ம விகடன் வெப் டிவில இருந்து ஜீவா போயிருந்தாரு.
ம்.
புகைப்பட கலைஞர்கள் மணிகண்டன், அஹ், நந்தகுமார், அப்புறம் வந்து முத்துராஜ், அதுக்கப்புறம் பரத்னு எல்லாருமே போய் அங்க வளைச்சு வளைச்சு எல்லாம் எடுத்து நமக்கு தகவலும் கொடுத்துருக்குறாங்க. அதை தான் நம்ம இங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
ஆஹ் அவங்கள்ட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, சாப்பாடு அந்த புளியோதரைங்கிறதெல்லாம் முத நாளே செஞ்சுட்டாங்க.
ம்.
அதுக்கு வந்து ஒரு துவையல் பண்ணியிருக்கிறாங்க, தேங்காய் போட்டு அரைச்ச ஒரு துவையல். அதை வந்து புளியோதரையை வச்சு அது மேல அந்த தேங்காய் போட்டு அரைச்ச துவையலையும் வச்சிருக்கிறாங்க.
ம்.
முத நாளே பண்ணதுனால அந்த துவையல் வந்து கெட்டு போயிருக்கிறது.
கெட்டு போச்சு.
அது மட்டும் இல்லாம அந்த புளியோதரை வந்து இந்த விரைச்ச நிலையில தான் இருந்திருக்குது.
ஆ.
அதையுமே ரசிக்கல, எல்லாருமே கொட்டிட்டாங்க.
ம்.
காலையிலயுமே இந்த வெரைட்டி ரைஸ் தான். காலையில இருந்தே இந்த புளியோதரை, சாம்பார் சாதம், வெஜிடபிள் ரைஸை வச்சு தான் ஓட்டியிருக்கிறாங்க.
ம்.
வெஜிடபிள் ரைஸும் வந்து சீக்கிரம் தீந்துருச்சான்.
ம்.
ஏன்னா அது ஒண்ணுதான் கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுனால அது வந்து தீந்துருச்சு.
ஓஹோ.
இதை தாண்டி தண்ணி வந்து ஒரு ஆயிரம் லிட்டர் கொள்ளக்கூடிய டேங்குகள் மாதிரி ஒரு பத்து இடத்துல வச்சிருந்தாங்களாம்.
ம்.
அதுவுமே வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நிரப்புனது, அதுக்கப்புறம் திரும்ப நிரப்பவே இல்லையாம். அதனால அதுவுமே வந்து தண்ணி இல்லாம ரொம்ப வெயில் வேற அதிகமா இருந்ததுனால ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாங்க தொண்டர்கள்.
ம். ஸோ இந்த வகையில வந்து ஒரு பெரிய அதிருப்தி வந்து தொண்டர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை தாண்டி நிறைய பேசியிருக்காரு. ஆனா அந்த பேசினதுலயுமே பெரிய பஞ்சா பவரா எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தும் வந்து சுத்திட்டு இருக்கு.
ம். ம். ஓகே.
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு தீர்மானங்கள் போட்டாங்கல்ல வருண், அந்த தீர்மானங்கள்ல என்னென்ன இருந்துச்சு?
ம். ஆமா. தீர்மானங்கள்ல எடப்பாடிக்கு நன்றி சொல்லியே மூன்று தீர்மானம் இருந்துச்சு.
ஓ, நன்றிக்கே மூணா?
மக்கள் பணிக்காக மட்டுமே அரசியலுக்கு வந்திருக்கிற எடப்பாடிக்கு நன்றி, அப்புறம் பொதுச் செயலாளர், அதிமுக இந்த மாநாடு தொண்டர்கள், மாநாட்டு ஏற்பாட்டாளர்கள் எல்லாருக்குமே நன்றி அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லி அவங்களுக்கு அவங்களே வந்து தீர்மானம்லாம் போட்டுக்கிட்டாங்க.
ம். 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 ஆ.
இதுக்கப்புறம் மத்திய அரசு கிட்ட சில விஷயங்களை வலியுறுத்தி இருந்தாங்க. சரி, என்ன வலியுறுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, திருக்குறளை வந்து நீங்க தேசிய நூலாக்கணும், அப்புறம் வந்து தமிழை வந்து தமிழ்ல உள்ள தமிழ்நாட்டுல உள்ள எல்லா பள்ளிகள்லையும் கட்டாய மொழியாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
சரி. ம். ம்.
அஹ் இதை தாண்டி வந்து சரி நீட்டை பத்தி ஏதாவது சொல்லியிருப்பாங்க அந்த முப்பத்தி ரெண்டு இதுலன்னு பார்த்தா, நீட் விலக்கு வேணும்னு வெளியிலலாம் பேசுறாங்க, அந்த தீர்மானத்துல இல்ல.
ம்.
அஹ் இந்த மாதிரி தான் தீர்மானங்கள் எல்லாமே இந்த இந்த மாதிரி தான்.
இந்த பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, இந்த காய்கறி விலைவாசி உயர்வு, அதை கட்டுப்படுத்துறது.
அது அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல. ஆனா மணிப்பூர் இருந்தது. மணிப்பூர் மத்திய மா-, மாநில அரசுகளுக்கு நாங்க வலியுறுத்துறோம், அங்க அமைதியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம். ஓஹோ. ம்.
அஹ் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் பேசினாரு. பேசுனதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து, அஹ், ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா?
ஆ.
புரட்சி, ஆமா, புரட்சி தலைவர் தலைவி மாதிரி தமிழர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க.
புரட்சி தமிழர் அப்படின்ட்டு. ஆ.
ஆனா இந்த பட்டத்தை ஏற்கனவே வந்து சத்யராஜுக்கு இருக்கு புரட்சி தமிழன்ட்டு.
ஆ.
ஏன்னா பட்டத்தை தூக்க நாலு பேருன்னு ஒரு பாட்டு வந்துச்சுல்ல, அதுல இவர் ஒரு ஆள் போல இப்ப தூக்கி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த தரப்புல இருந்து ஓட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ஓ ஓ. ம்.
ஆனா இவருக்கும் சத்யராஜுக்கும் ஒரு மேட்ச் இருக்கு.
என்னது?
அந்த படம் அமாவாசை நாகராஜ சோழன் அப்படின்னு சொல்லி திமுக இருக்கவங்க எல்லாம் ஓட்டிட்டு இருக்கிறாங்க.
டூ நாகராஜன். ஆ, அப்படியெல்லாம் லிங்க் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க.
அ அதனால பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஓகே. இது என்ன பேசினாரு அங்க மாநாட்டுல?
அதாவது அவர் பேசும்போது பெரிய பஞ்ச் இல்லைன்னு வந்து மக்கள் ஃபீல் பண்றாங்க.
ம். ம்.
ரெண்டு விஷயம் கரண்ட் விஷயத்தோட மேட்ச் பண்ணி பேசுனது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நீட் விவகாரத்தையும் கச்சத்தீவையும் தான்.
ஓகே.
கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, கருணாநிதி தான் தாரை வார்த்தாரு, ஜெயலலிதா அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து அதை வந்து மீட்கிறதுக்காக போராடினாங்க.
ம்.
பதிமூணு வருஷம் வந்து மத்திய அரசோட அந்த கூட்டணியில இருந்துட்டு இப்போ வந்து ஸ்டாலின் சொல்றாரு அந்த கச்சத்தீவை நாங்க மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு, இது எந்த வித நாட நியாயம், இது வந்து நாடகம் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ஓகே. ஆ.
ஆமா, நீட் விவகாரம் அதையும் வந்து அதே மாதிரிதான் சொல்லியிருந்தாரு. காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது தான் அந்த நீட்டு, இந்த நுழைவுத் தேர்வு மெடிக்கலுக்கு அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அப்பெல்லாம் அமைதியா இருந்துட்டு இப்போ வந்து என்னத்துக்கு நீங்க வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு. ஏன்னா அன்னைக்குதான் வந்து உதயநிதி ஸ்டாலின் உண்ணாவிரதம் இருக்காரு.
ம். ஆமா. நீட்டு ம நீட்ட எதிர்த்து வந்து உண்ணாவிரதம் இருந்தாரு.
ம்.
அ இன்னொன்னு வந்து அவர் பேசினதுல என்னன்னா ஹைலைட்டா இருந்துச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காங்கிரஸ் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆஹ்
அதை வந்து திமுக காரங்கெல்லாம் எடுத்து போட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி ஆட்சி தானே, எப்படி காங்கிரஸ் ஆட்சின்னு சொல்லுவீங்கன்ட்டு ஓட்டிட்டு இருந்தாங்க.
ம். குறிப்பா அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வருது, ஒரு தொண்டர்களுக்கு ஒரு உத்வேகத்தை ஊட்டி நாற்பதுலயும் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லுவாரா அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
ம். ம்.
அதை பத்தியே அவர் பேசல.
பேசல. ஏன்னா தொண்டர்கள் தான் கிளம்பி போயிட்டாங்களே அவர் பேசும்போது. யாரை பார்த்து பேசுறது?
இன்னொன்னு நீங்க இன்னொன்னு நம்ம நாற்பதுலயும் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னோம்னா அங்க பிஜேபிக்கு வந்து இடிக்கும்ல, எப்படியோ எங்களுக்கு சீட்டு தராம நீங்களே நாற்பதுல நின்றுவீங்களா அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாங்க.
ம். இடிக்கும். அது அப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு. ஆனா நேத்து வந்து திரும்பியும் அவரை நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இல்ல தேசிய தலைவர்னு வேற நேத்து இப்ப மாநில தலைவர்ல இருந்து தேசிய தலைவர் ஆயிட்டாருன்னா பேசியிருக்கிறாங்க.
ஆஹ் அந்த நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்ற வார்த்தைக்கு யாருக்கு அர்த்தம் தெரியுதோ இல்லை, எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறது.
ம். கண்டிப்பா தெரியும்.
இன்னொரு பாயிண்ட், எடப்பாடிக்கு வந்து இது பர்சனலா வந்து அவருடைய சக்சஸ் அப்படின்னு தான் பாக்குறாராம். குறிப்பா என்னன்னா, ஏடிஎம்கேவோட ஸ்ட்ரென்த்தை பாத்தீங்கல்ல, ஒரே இடத்துல எங்களால இவ்வளவு பேர் கூட்ட முடியும், உங்களால மாநிலம் முழுசா அவ்வளவு கூட்ட முடியுமா அப்படின்ற அளவுக்கு அவர் சவால் விட்டுருக்காரு.
ம்ஹும். ஓகே.
நீங்க வந்து எங்க கூட்டணியில இருக்கீங்க, நாங்க உங்க கூட்டணியில இல்ல, நாங்க சொல்றதா நீங்க கேட்கணும் அப்படின்னு பல விஷயங்களை இது மூலமா கன்வே பண்ணதான் வந்து சொல்றாங்க.
ஆ. பிஜேபிக்கும் கன்வே பண்றாரா?
ஆமா, சோ அதனாலதான் வந்து அவர் அதுக்கு மேல வந்து பெருசா வந்து ஸ்பீச் எதுவும் கொடுக்கல, கூட்டம் கூடனதே அவருக்கு சக்சஸ் நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஓகே. ஓகே நினைக்கிறாரு. ஆனா டிடிவி என்ன சொல்றாருன்னா, புரட்சி தமிழர் அவர் என்ன புரட்சி பண்ணாரு, காலில் தவழ்ந்து பதவி வாங்கிட்டு பதவி கொடுத்தவங்களுக்கே துரோகம் பண்ணிட்டாரு, அதனால துரோக தமிழர்னு வேணா சொல்லலாம், இது அதிமுக கம்பெனிக்கு எழுச்சி மாநாடு கிடையாது, வீழ்ச்சி மாநாடு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
உம் உம் ஆமா.
எடப்பாடியோட கம்பெனிக்கு அப்படின்னு குறிப்பிடுறாரு.
உம் உம்
அஹ் இவர் வைத்தியலிங்கம் என்ன சொல்றாருன்னா, புரட்சி தமிழர் அப்படின்னு சொல்றாரு, தமிழ்னு ஒழுங்கா உச்சரிக்க சொல்லுங்க, நான் அரசியல்ல இருந்தே விலகிக்கிறேன் அஹ் சொல்லிட்டு அவர் அந்த பட்டத்தை வேணா வச்சுக்க சொல்லுங்கன்னா
<laughs> அவர் ஏங்க சொல்ல போறாரு, அவரை தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அதனால அவரு வந்து
அஹ் அவருக்கு தமிழர்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
அவசியம் கிடையாது. ஆமா, ம்.
ஓகே, இதுதான் நடந்திருக்குது.
ஏன் ஒரு மாநாடு நடந்திருக்கு, எதிர்த்தரப்பான ஓபிஎஸ் அவர் என்ன சொல்றாரு?
ம். ஆமா, அவர் என்ன சொல்றாரு, அவரு வந்து நம்ம புரட்சி தமிழர்னார்ல இவரு, அவர் நான் புரட்சி தொண்டன்னு சொல்லிட்டு அவரே ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சிருக்காரு.
ம். ஓஹோ.
நமது புரட்சி தொண்டன்கிற பத்திரிகை நாளிதழை வந்து இன்னைக்கு காலையில வந்து வெளியிட்டிருக்காரு. இனிமே இதுதான் எங்க தரப்பு நாளிதழா இருக்கும், ஏன்னா நமது அம்மா அவங்க வெளியிடுறாங்கல்ல, ஃபர்ஸ்ட் சேனல்லாம் ஆரம்பிக்கலாம்னு பேசினாராம்.
ம். ஆ. ஆமா.
தலைவரை யார் தலைவரை பாப்பா சேனல்லாம் ஆரம்பிச்சா பத்திரிகை வைக்கிறதே கஷ்டம் அப்படின்னு சொல்லி அவர் இந்த அளவுக்கு கொண்டு வந்து நாளிதழ் வந்து வெளியே வச்சிருக்காங்க.
ம். ஓஹோ.
ஆஹ் இன்னைக்கு வந்து என்ன பேசியிருக்காரு பண்ருட்டி ராமச்சந்திரன், இன்னொரு விஷயத்த பேசியிருக்காரு.
ம்.
அவர் புரட்சி தமிழர்னு ஏன் சொல்றாரு எடப்பாடி, அவர் வேணா இருபத்தி மூன்றாம் புலிகேசின்னு பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரும் கலாய்ச்சிட்டு இருந்தாரு.
ம். ம்.
இன்னைக்கு அவர் பேச ஆரம்பிச்சப்ப, ஓபிஎஸ் பேச ஆரம்பிச்சப்ப அசோகா ஹோட்டல்ல தான் நடந்துச்சு அந்த நாளிதழ் வெளியீட்டு விழா.
ம்.
அதுல வந்து ரெண்டு வாட்டி மைக் அவர் பேச ஆரம்பிச்சோன்னா கீழே விழுந்துட்டே இருந்துச்சாம்.
ஓஹோ.
என்ன இது அண்ணனுக்கு இன்னைக்கு நாள் சரி, இன்னைக்கு அண்ணனுக்கு நாள் சரியில்லையே அப்படின்னு யோசிச்சிருக்காங்க.
சத்திய சோதனை. ஆ.
ஆனா அவருக்கு இன்னைக்கு நாள் சரியா இருந்திருக்கு. எப்பனா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுல இன்னைக்குதான் வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகளை இணைச்சு வச்சு அந்த துணை முதல்வரா பதவியை தரல, அது இருபத்தொன்னு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு.
ஓஹோ. ஆ. என்னாச்சு? ஆ. ஆ. ஆஹா.
ஆஹ் ஆமா, நேத்து வேற மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம் நடந்துச்சாமே.
ஆமா, அந்த கூட்டத்துல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பாரு இன்னைக்கு வந்து அந்த அஞ்சு வருஷம் ஆகுது, நேத்து அவர் என்ன பேசியிருக்காரு, நம்மளுடைய அணியை பலப்படுத்துறதுக்காக செப்டம்பர் மூன்றாம் தேதியில இருந்து தமிழ்நாடு ஃபுல்லா வலம் வரப்போறேன், எல்லா மாவட்டத்துக்கும் போக போறேன், அது மட்டும் இல்ல நாடாளுமன்ற தேர்தல்ல நம்ம களம் இறங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு.
ஆ. ஆ. ம். ம்ஹும். ஓ, கிளம்புறங்கிறாருன்னா தனியாவா?
தனியா இப்போதைக்கு தனியா இருக்காரு.
இப்போ தனியா தான் இருக்காரு. நாற்பது பேர் வேணுமே.
நாற்பது பேர் வேணும், அதுக்கு கஷ்டம்தான்.
ஆமா, சரி, புதுச்சேரியை விட்டா கூட முப்பத்தொன்பது பேர் வேணுமே.
எப்படி அது எப்படியோ தேத்திரும் நம்புறாரு போல இருக்கு. சோ அவர் நிலைமை அப்படி இருக்கு.
ஓகே.
ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் உதயநிதி வந்து நேத்து அந்த உண்ணாவிரத போராட்டத்தை வந்து நடத்தி முடிச்சிருக்காரு நீட்டுக்கு எதிரா. ம்.
ஆமா, தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சு, மதுரையில மட்டும் இல்ல, ஒத்தி வச்சுட்டாங்க.
ம்.
அது வந்து இந்த மாநாடு பாதுகாப்பு காரணங்கள் இன்னும் பல விஷயங்கள் சொல்றாங்க, அதனால ஒத்தி வச்சுட்டாங்க.
ஆமா. ம். ம்.
நேத்து வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த இதுல வந்து உதயநிதி ஸ்டாலின் கலந்துக்கிட்டாரு.
ஓகே.
உதயநிதி ஸ்டாலின் நேத்து ஆளுநரை பத்தி பேசின பேச்சு வந்து பயங்கர தீயா வந்து பரவிட்டு இருந்துச்சு. குறிப்பா அவர் என்ன சொன்னார்னா, I will never ever அப்படிங்கிறாரு. எப்போ ஒப்புதல் கே கொடுப்பீங்கன்னு ஒரு பேரண்ட் கேட்டா என்ன திமிரு அவருக்கு, இன்னும் கொழுப்பு இருந்தா அப்படி பேசுவாரு.
ஆ.
நான் கேட்கிறேன், who are you, உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு, you are just a postman அப்படிங்கிறாரு.
ம். ah. ஓ அப்படின்ட்டு இருக்காரா?
ஆமா, நீங்க உங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா உங்க ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வாங்க.
ம்.
ஒரு ஏதோ ஒரு மாவட்டத்துல நீங்க தே-, ஏதோ ஒரு தொகுதி நீங்க தேர்ந்தெடுங்க, நீங்க போட்டியிடுங்க.
ம்.
எங்க கட்சியில இருந்து தலைவர்கள் கிடையாது, கடைசியில இருக்கிற ஒரு தொண்டர் கூட்டம் வந்து உங்களுக்கு எதிராக நிக்க வைக்கிறேன், முடிஞ்சா ஜெயிச்சு பாருங்க, மக்களை சந்திச்சு உங்களுடைய சித்தாந்தத்தெல்லாம் சொன்னீங்கன்னா மக்கள் செருப்பை கழட்டி அடிப்பாங்க அப்படின்னு இருக்காரு.
ம். ஆ. ஆமா, கொஞ்சம் ஹார்ஷாவே பேசியிருக்காரு ஆளுநருக்கு எதிரா.
ம்.
ஆனா ஆளுநர் நினைப்பாரு, நான் ஏன் நடுராத்திரியில சுடுகாட்டுக்கு போக போறேன், நான் ஏங்க தேர்தலில் நிக்கணும், ஆளுநரா நான் பாட்டு ராஜ்பவன்ல உட்கார்ந்துருக்கிறேன், எனக்கு வேலை வேற இல்லைன்னு அவரே சொல்லிக்கிறாரு.
அதானே. ம். ம்.
ஸோ அப்படி போயிட்டு இருக்குது. ஆனா அங்க பேசின துரைமுருகன் என்ன சொல்றாருன்னா, உதயநிதி தான் அந்த நீட்டு ஒழிச்சதுக்கு வந்து ஒரு காரணமா இருப்பாருன்னு வரலாற்றுல இடம் பிடிப்பாரு, அந்த பேர் அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
இன் ம். ம். இப்படிதான் ஒரு நீட் ரகசியத்தை வந்து எனக்கு தெரியும் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னார்ல.
ஆமா சொன்னாரு.
இப்ப என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல இந்தியா கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நீட் கண்டிப்பா ஒழிக்கப்படும், அதுதான் நீட்டினுடைய ரகசியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரகசியத்தை மாத்திக்கிட்டாரா? முன்னாடி வேற மாதிரி சொன்னாரு, சட்ட போராட்டம்னாரு, இப்போ வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆஹ் இது எப்படி ஆயிருதுன்னா, அப்ப நீங்க என்ன ஒவ்வொரு தடவை எலெக்ஷன் வரும்போது எலெக்ஷன் வரும்போது ரகசியத்தை கையில எடுக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்துதா இல்லையா?
ம். ஆமா, கண்டிப்பா ஏற்படுத்துது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காங்கிரஸ் ஆட்சி வரணுமா இல்ல இந்தியா கூட்டணி ஆட்சி?
ம். இந்தியா கூட்டணி ஆட்சின்னு தெளிவா சொல்றாங்க.
Okay okay.
முதலமைச்சர் அதை தான் சொல்றாரு, இந்தியா கூட்டணி ஆட்சி வந்து நாங்க வந்து ஆட்சி கண்டிப்பா வரும், நான் இப்பவே இந்த தேர்தல் வாக்குறுதியிலேயே வந்து இந்தியா கூட்டணி சார்பா நீட் ரத்து அப்படிங்கிறத வந்து நாங்க வாக்குறுதியா கொடுக்க வைப்போம், அதுக்கான அழுத்தத்தை கொடுப்போம் அப்படின்னு பேசியிருக்காரு.
ம். ம். ஓ, இந்தியா கூட்டணினா அப்ப இந்தியா முழுக்க அந்த வாக்குறுதியில வருமா இல்ல தமிழ்நாட்டுக்கு விலக்குன்னு வருமா?
ஆஹ் ஆனா என்ன அது அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது.
ஆ.
ஆனா என்னன்னா, இந்தியா கூட்டணியில இப்போதைக்கு திமுக மட்டும்தான் நீட் விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கு.
அப்படி. ஆமா, அதுதான் துரைமுருகனே நேத்து பேசும்போது சொல்லியிருந்தாரு.
ம்.
அஹ் இந்தியா முழுக்கவே நீட்டை எதிர்க்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். ஏன்னா நம்ம முன்னோக்கி சிந்திப்போம், இதனால எதிர்காலத்துல பல பிரச்சனைகள் வரும், அதனாலதான் நம்ம எதிர்த்துக்கிட்டு இருக்கோங்கிறத அவர் சொல்லியிருந்தாரு.
ம். ம். ம்.
ஸோ அந்த போராட்டமும் நடத்தி முடிச்சிருக்காங்க திமுக.
ஆமா, குடும்ப தலைவிகளுக்கு மாசம் ஆயிரம் வந்து அந்த உதவித்தொகை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஸ்டாலின் அறிவிச்சார்ல, அதுக்கப்புறமா அறிவிச்சாங்க கர்நாடகால ரெண்டாயிரம் ரூபாய் நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ஆமா,
அவங்க வந்து இப்ப ஆகஸ்ட் முப்பதாம் தேதியே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்களாம்.
அதுக்குள்ள வந்துட்டாங்களே அவங்க. ஆ?
ஆமா, ஆட்சிக்கு வந்து ரெண்டு மூணு மாசத்துக்குள்ளேயே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி இப்போ ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ராகுல் காந்தி மைசூர்ல வந்து தொடங்கி வைக்க போறாரு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு கோடியே பத்து லட்சம் பேருக்கு வந்து இதன் மூலமா பயனடைய போறதா வந்து இந்த அரசு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
ம்.
ஓகே. இன்னொரு பக்கம் பாத்தீங்களா, காவேரி பிரச்சனை அதுவும் பெருசாயிட்டே இருக்குது.
ஆமா, தண்ணி வந்து குடுப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னு போயிட்டே இருக்கு.
ம். ம்.
உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து என்னன்னா உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, இதை நாங்க சிறப்பு அமர்வு அமைச்சு உடனடியா விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
செப்டம்பர் மாசம் வர வேண்டிய முப்பத்தாறு டிஎம்சி, இந்த ஆகஸ்ட் மாசம் வர வேண்டிய இருபத்தி நாலாயிரம் கனஅடி தண்ணீர் ஒரு நாளைக்கு, ஸோ எல்லாத்தையுமே உடனே வந்து விடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். அரியர்ஸ் வச்சு எல்லாத்தையும் போட்டு விடுங்க அப்படின்றாங்களா?
ஆமா ஆமா அப்படின்றதான் நான் தமிழ்நாடுடைய கோரிக்கையா இருக்கு. பார்ப்போம்.
ஓகே.
ம்.
ஆமா, ஆனா வந்து இடையீட்டு மனுலாம் போட்டிருக்காங்களாமே இவங்க கர்நாடக அரசு தரப்புல, மேகதாது அணை கட்டணுங்கிற மாதிரி அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஆ.
சரி பார்ப்போம் அந்த வழக்கு விசாரணை எப்படி போகுதுன்ட்டு.
ம்.
இன்னொரு வழக்குமே பெரிய பரபரப்பை கிரியேட் பண்ணியிருக்கு.
ஓகே. ம்.
குஜராத்தில் ஒரு பெண், அஹ், இருபத்தைந்து வயதுடைய ஒரு பெண் வந்து, அஹ், பாலியல் வன்கொடுமை வந்து செய்யப்பட்டிருந்தாங்க. அவங்க வந்து தனக்கு கருக்கலைப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துல ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஒரு மனு போட்டிருக்காங்க. அந்த மனுவை ஆகஸ்ட் எட்டாம் தேதி விசாரிச்ச உயர்நீதிமன்றம் நீங்க வந்துட்டு, அஹ், மெடிக்கல் டெஸ்ட் கொடுங்க, ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. திரும்ப ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி அந்த வழக்கு வந்திருக்கு. வந்தப்ப ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதிக்கு தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இதுக்கிடையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அந்த வெப்சைட்ல அப்டேட் பண்ணுவாங்கல்ல ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்ட்டு, அதுல தள்ளுபடி பண்ணிட்டதா வந்து
ஆமா.
ஆஹா.
வந்திருக்கு. இதனால அந்த பெண் வந்து உச்சநீதிமன்றத்தை நாடி இருந்தாங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் வந்து ரொம்ப கடுமையா பேசியிருந்தாங்க சனிக்கிழமையே. ஏன்னா சனிக்கிழமை லீவு இருந்தாலும் இந்த வழக்கு அவசர வழக்கா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி ஒரு அதுவும் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட ஒரு பெண் இந்த மாதிரி கேட்கும்போது அதுக்கு எப்படி ரெண்டு வாரம் தள்ளி வைப்பீங்க அந்த வழக்கை?
ம்.
அவங்க எவ்வளோ பொன்னான நாட்களை நீங்க வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அவங்க ஏற்கனவே இருபத்தாறு வார வாரங்கள் தாண்டிட்டாங்க ப்ரெக்னன்சில, இவ்வளோ மோசமா நடந்துக்கிறீங்களேங்கிற மாதிரி கோவமாவே பேசியிருந்தாங்க.
ம். ஓ.
பேசிட்டு அவங்களும் மெடிக்கல் ரிப்போர்ட் கொடுங்க, இது பண்ணலாமா இப்போ அப்படிங்கிற மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவ குழுவுக்கு வந்து பரிந்துரை பண்ணியிருந்தாங்க.
ம்.
நம்ம திங்கட்கிழமை இதை பத்தி பேசுவோம்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கிடையில சனிக்கிழமை இந்த வழக்கை வந்து திரும்ப வந்து நாங்களே முன் வந்து விசாரிக்கிறோன்னு குஜராத் உயர்நீதிமன்றம் வந்து முன் வந்து விசாரிச்சு கருக்கலைப்பு பண்ண நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம். ஓஹோ.
இதனால ரொம்ப கடுப்பாயிட்டாங்க உச்சநீதிமன்றத்துல. அது எப்படி ஒரு உச்சநீதிமன்றம் சொன்னதையே ஒரு உயர்நீதிமன்றம் வந்து எப்படி மறுக்க முடியும்?
ம்.
இது வந்து அரசியல் அமைப்புக்கே எதிரானது.
ஆ.
அதுவும் வந்து நீங்களா வாண்டடா இதை வந்து ஏன் எடுக்கணும் இந்த கேஸை நாங்க விசாரிச்சதுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டியிருக்காங்க.
ம். ம்.
என்னதான் நடக்குது குஜராத் உயர்நீதிமன்றத்துலன்னு கேட்டிருந்தாங்க.
ம்.
துஷார் மேத்தா அவர் தான் குஜராத் அரசு சார்பா ஆஜராயிருந்தாரு. இல்ல அது ஒரு கிளரிக்கல் மிஸ்டேக்கு அப்படின்னு சொல்லி சமாளிச்சாரு. இருந்தாலும் உச்சநீதிமன்றம் வந்து ரொம்ப கோபமா தான் பேசியிருந்தாங்க நீதிபதிகள்.
ஆ. ஆ.
ஓகே, நீங்க அவங்க இப்போ வந்து நீங்க அபார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு மருத்துவ குழு வந்து பரிந்துரை பண்ணதன் பேர்ல அதை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ குஜ ஏற்கனவே குஜராத் உயர்நீதிமன்றத்துல இருந்து வர தீர்ப்பெல்லாம் வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆ. ம். ஆமா.
இப்ப திரும்பியும் ஒரு வித்தியாசமான விஷயம் ஆமா நட
ஒரு மாதிரி வினோதமாவே நடந்துகிட்டு இருக்காங்க. உச்ச நீதிமன்றமே கடுப்பாயி திட்டுற அளவுக்கு நடந்திருக்கு. ம்.
நடந்திருக்கு. ஓகே, இன்னொரு பக்கம் குஜராத்ல இருந்து அப்படியே யூபி போனோம்னு வச்சுக்கோங்க.
ஆ.
அங்க வந்து ரெண்டு நாளா பரபரப்பாக்கிட்டு இருக்கிறாரு ரஜினிகாந்த்.
ஆ. ஆமா.
அங்க வந்து போயிருந்தாரு. ஜெயிலர் படம் நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம், யோகி ஆதித்யநாத்தோட பார்க்க போறாரு முதல்வரோடன்ட்டு.
ம். ம்.
அவர் வந்து வரலையாம் கடைசி நேரத்துல.
ம்.
சரி, துணை முதல்வர் கேசவ பிரசாத் மௌரியா வந்து வந்திருந்தாராம். அவர் வந்து பாதியிலே போயிட்டாராம்.
ம்.
அதனால கொஞ்சம் அப்செட் ஆயிட்டார் போல. அவர் நம்ம பார்த்த படத்தையே திரும்ப பார்க்க வேண்டியதா இருக்கேன்னு தனியாவே பார்த்துட்டு வந்திருக்காரு.
ஓ. <laughs>
வந்தவர் என்ன பண்ணியிருக்காரு, நேரா போய் யோகி ஆதித்யநாத்தை மீட் பண்ணும்போது அவர் காலில் வந்து விழுந்துட்டாரு.
ஓஹோஹோ. ஆ.
விழுந்ததும் போதும் சோசியல் மீடியால
பயங்கரமான விமர்சனங்கள்.
ம் ஆமா, எப்படி ஒரு இருபது வயசு கம்மியான ஒரு காலில் நீங்க விழுந்தீங்க, எதுக்கு விழுந்தீங்கன்னுலாம் கேட்க இந்த சைடு பிஜேபியில இருந்து வந்தாங்க சப்போர்ட்டுக்கு.
ஆ. ம். ம். ம்.
இல்ல அவர் வந்து ஒரு மடாதிபதி அதனாலதான் விழுந்தாங்க அப்படின்னோடனே, மடாதிபதினா மடத்துலயா இருந்தார் அவரு, யூபி சிஎம் வீட்டுல தானே இருந்தாரு, அவர் சன்னியாசி அப்படின்னாங்க.
ம். ஆ. ம்.
முற்றும் துறந்தவர் தான் சன்னியாசி, அவர் ஏன் சிஎம்ஆ இருக்காருன்னு போட்டு எல்லாரையும் வெளுத்து வாங்கிட்டு இருந்தாங்க.
சன்னியாசி. ம். இது
ரொம்ப டேமேஜ் ஆயிட்டதுனால அடுத்த நாள் அகிலேஷ் யாதவையுமே பார்த்திருக்காரு.
பார்த்திருக்காரு.
இது ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் தான் அப்படின்னு அதையுமே விமர்சிச்சுட்டு இருந்தாங்க.
ம். ஓஹோ.
இன்னொரு பக்கம் வந்து அவங்க வந்து அயோத்தியில போய் தரிசனம்லாம் பண்ணியிருக்காங்க. மனைவியோ மனைவியோட போய் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
ஓகே, இதெல்லாம் ம் ம்
என்ன இது, இந்த ட்ரிப்பு புரியவே இல்லை. திடீர்னு இமயமலை போறாரு, திடீர்னு வந்து க-, ஆளுநர்களை சந்திக்கிறாரு, திடீர்னு உத்தரப்பிரதேச முதலமைச்சரை சந்திக்கிறாரு, கோயிலுக்கு போறாரு.
ஆமா ம் தேர்தல் நெருங்குது இல்ல.
வினோதமா இருக்கு இது. ம். அப்படியா?
ம்
காங்கிரஸ் கட்சி மல்லிகார்ஜுனா கார்கே வந்து தலைவர் ஆனதுக்கு அப்புறம் புதுசா வந்து காரிய கமிட்டில மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க.
ம்
இருபத்தஞ்சு பேர் இருந்த அந்த காரிய கமிட்டி, ஒர்க்கிங் கமிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இப்ப முப்பத்தொன்பது பேர் ஆக்கியிருக்காங்க. குறிப்பா வந்து சசி தரூர், சச்சின் பைலட், ப சிதம்பரம் போன்றவங்க எல்லாம் வந்து இணைச்சிருக்காரு மல்லிகார்ஜுன கார்கே.
ஆ. ஓகே. சசி தரூர் வந்து எதிராக போட்டிட்டாரு அந்த தேர்தல்ல, தலைவர் தேர்தல்ல.
ஆஹ் அதுதான் மல்லிகார்ஜுன கார்கே அதுதான் சொல்றாங்க. என்னன்னா அவர் வந்து எல்லா தரப்பையும் சமாதானப்படுத்தி ஓரளவு வந்து எல்லாருக்கும் ஒரு இடத்த கொடுத்து சரி பண்ணிட்டாரு பிரச்சனைய அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க.
ம். ம்ஹும்.
ம்.
ஓகே, போற போக்க பார்ப்போம். அதே மாதிரி காங்கிரஸ் உட்பட எல்லா எதிர்கட்சிகளுமே வந்து சிஏஜி அறிக்கையில ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி வந்து மோடி அரசு ஊழல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்கல்ல.
ம்.
இந்த டைம்ல இன்னொரு விஷயமும் வந்திருக்கு.
ஆ.
சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனோட ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இருநூத்தி மூணு புகார்கள் வந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு எதிராக வந்திருக்கான், அதிகாரிகளுக்கு எதிராக அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க, லஞ்சம் வாங்கியிருக்காங்கங்கிற மாதிரியான புகார்கள் வந்து வந்திருக்கான்.
ம். ம். ஓஹோ.
இதுல நம்பர் ஒன் இடத்த பிடிக்கிற டிபார்ட்மெண்ட் எதுனா மத்திய உள்துறை, அமித்ஷா கையில வச்சிருக்கிறதுல இருந்தா நாற்பதா நாற்பத்தாறாயிரத்துக்கும் அதிகமான புகார்கள் வந்து வந்திருக்கான்.
ஓஹோ. ம்.
இதுல வந்து கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரம் புகார்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க.
பாரு.
ஒரு இருபத்தொன்பதாயிரம் புகார்கள் தான் மீதி இருக்குது, அது வந்து பெண்டிங்ல இருக்குங்கிற மாதிரி விஜிலன்ஸ் கமிஷன் ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க.
ம். ஆ. பாருங்க, அதான் நாட்டினுடைய பாதுகாப்பு, தேசப்பற்று அப்படின்னு பேசுற அவங்க அந்த டிபார்ட்மெண்ட், ஹோம் டிபார்ட்மெண்ட்ல இவ்வளவு ஊழல் நடக்கிறதா வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு.
ம். கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு.
அமித்ஷா இதெல்லாம் கவனிக்கிறாரா இல்லையான்னு தெரியலையே.
ஆமா, அடுத்து வந்து ரயில்வே துறையிலையும் வந்துட்டு இருக்குது.
ம்.
அது அடுக்கு அடுத்த இடத்துல அவங்க தான் இருக்கிறாங்க.
ஓஹோ.
ஓகே, இந்த புகார்லாம் வந்து சீக்கிரம் விசாரிக்கணும்னு சொல்லி சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனும் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஓகே. அதே மாதிரி பாஜகவினுடைய எம்பி அப்புறம் அந்த நடிகர் ச-, சன்னி தியோல் அப்படின்றவரு, அவரு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு கோடி வந்து பேங்க் ஆஃப் பரோடாக்கு கடன் வந்து கொடுக்காம இருக்காரு.
ம். ஓகே. ம்.
அந்த கடனை நாங்க மீட்கிற வகையில அவருடைய அந்த பங்களா ஒண்ணை வந்து கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் ஆஃப் பரோடா வந்து அறிவிச்சிருந்தாங்க.
ஓகே.
ஆனா இன்னைக்கு காலையில திடீர்னு அதை வந்து நாங்க ரத்து பண்ணிட்டாங்க. ஏதோ டெக்னிக்கல் காரணங்களால வந்து நாங்க அதை ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க எதிர்கட்சிகள், இந்த வாஷிங் மிஷின்ல போட்ட மாதிரி அவங்க மேல இருக்கிற வழக்கெல்லாம் சரியா இருதுல, அதே மாதிரி இது என்ன புதுசா டெக்னிக்கல் காரணங்கள் சொல்லி அவங்களை கிளீன் பண்றீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
ம்ஹும். ம். ஓ!
ம்.
கடனையும் வந்து இந்த மாரி வாங்காம இருக்கீங்களான்னு விமர்சனம் வந்திருக்கா?
ஆமா. ம்.
ஓகே. அப்படியே ஃபாரின் பக்கம் போனோம்னா, வேர்ல்டு அந்த செஸ் உலகக்கோப்பை வந்து நடந்துட்டு இருக்கு அசர்பைஜான்ல.
ம். ம்.
அதுல வந்து பிரக்யானந்தா நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம் அரையிறுதியில விளையாடுறாருன்னு. அது வந்து டை ஆயிடுச்சு.
ம்.
ஸோ அதனால டை பிரேக்கர் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், திரும்பியும் அந்த செமிஃபைனல்ஸ் டை பிரேக்கர் வந்து நடக்குது.
ம்.
இந்த செமிஃபைனல்ஸ் போட்டியை வந்து அஹ், நம்ம இந்தியாவுக்கான அசர்பைஜான் தூதர் ஸ்ரீதரன் அஹ், மதுசூதனன் அவர் வந்து முதல் காயை வந்து நகர்த்தி வச்சு தொடங்கி வச்சாரு.
ம். ஓகே.
ஸோ இந்த டை பிரேக்கர்லையும் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா பிரக்யானந்தா அடுத்து மேக்னஸ் கால்சனோட ஃபைனல்ஸ்ல வந்து போட்டியிட போறாரு.
ம். ஓஹோ, வாழ்த்துக்களை சொல்லுவோம் நம்ம பிரக்யானந்தாக்கு.
ம். கண்டிப்பா.
இன்னொரு பக்கம் ரஷ்யா வந்து இந்த லூனா மிஷன் அப்படின்னு அனுப்பியிருந்தாங்க இல்லையா, அதாவது நிலவினுடைய சவுத் போலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் யாரு போய் இறங்குறா அப்படின்ற ஒரு போட்டியை நிலவிட்டு இருந்துச்சு.
ஆமா.
ஏன்னா சந்திரயான் வந்து இப்போ சுத்திட்டு இருக்கு, இன்னும் ரெண்டு மூணு நாள் இறங்க போகுது.
ம். ஆமா. ஆ.
அதுக்கிடையில இவங்க வந்து லேட்டா அனுப்புனாலும் சீக்கிரம் போய் சேர்ற மாதிரி ஒரு ஆர்பிட்டர் வந்து அனுப்புனாங்க.
ஓ!
அது என்ன ஆச்சுன்னா கரெக்டா லேண்ட் ஆக நெருங்கும் போது தொழில்நுட்ப கோளாறு காரணமா வந்து வெடிச்சு சிதறிடுச்சு, கிராஷ் ஆயிடுச்சு.
ஓகே. ஓ!
ஸோ இப்ப சந்திராயன் வந்து நிலவனுடைய அந்த தென் துருவத்துல இறங்கிருச்சுன்னா அந்த முதல் முறையா வரலாற்றுல ஒரு ரோவர் வந்து அங்க இறங்குறது நம்மளுடைய சந்திராயனா தான் இருக்கும் அப்படின்ற சாதனையை வந்து படைப்பாங்க.
ஓ! ஓகே. ஆமா, நம்புவோம்.
ம்.
அது ரெண்டு நாள்ல வெற்றிகரமா போய் இறங்கட்டும்.
எஸ், எனக்கு எல்லாம் தெரியும்டா.
அப்படின்னு கூகுள் சொல்லுதாம். அதுக்கு நைன்டிஸ் கிட்ஸ் ஆத்தி எல்லாம் தெரியுமாம்ல, சரி எல்லாம் தெரிஞ்ச எனக்கு எப்போ கல்யாணம்னு சொல்லு அப்படின்னு கேட்குறான்.
ம். அது தெரியாதுடா, ரொம்ப கஷ்டம்டா. அதிமுக விழுதுகள்
ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா மாநாட்டுல புளியோதரை போடுறீங்க.
என்ன பழக்கம்னா இது? பேரை தூக்க நாலு பேரு.
நாலு பேர்லாம் தேவையில்ல தலைவரே, நீங்க ஒரு ஆளே போதும்
என்ன கால்ல விழுந்ததுக்கெல்லாம் இந்த அடி அடிக்கிறானுங்க.
அப்படின்னு எடப்பாடி பாக்குறாராம் ரஜினிய.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ப்ரோ, விருது யாருக்கு?
ம். விருது யாருக்கு? வேற யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு தான்.
புரட்சி தமிழரா?
அது வந்து அவங்களுக்கு அவங்களே கொடுத்த விருது, அதெல்லாம் நம்ம கொடுக்க முடியாது.
ஆ சரி, நம்ம என்ன கொடுக்குறோம்?
இது எழுச்சி மாநாடுன்னு பேர் வச்சாங்கல்ல.
ம் ஆமா, வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி மாநாடு.
ஆமா, அந்த எழுச்சி மாநாடுன்னு பேர் நல்லா வச்சீங்க, ஆனா வந்தவங்களுக்கு சோறு நல்லா வச்சீங்களா அப்படின்ற ஒரு அதிருப்தி இருந்துச்சுல மக்கள் மத்தியில.
ஆ ஆமா ஆமா, எல்லாம் கொட்டிட்டு போயிட்டாங்க. ஆ ஓகே.
ஆமா, இன்னொரு பக்கம் வந்து மாநாட்டிலேயே சரியான தீனி கிடைக்கல, அறிவு தீனி எங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணதாகவும் அந்த இந்த களத்துல இருந்து ரிப்போர்ட் வந்துச்சு.
ஆமா, சில நிர்வாகிகள் வந்து இன்னும் சிறப்பா பண்ணியிருக்கலாம், எழுச்சி இன்னும் நல்லா எழுந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க.
ம். சோ
ஸோ பேர் வச்சிங்களே
சோறு வச்சீங்களா?
சோறு வச்சிங்களா அப்படிங்கிறது. அதுதான் ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, மூணு நாளைக்கு முன்னாடி செஞ்ச புளியோதரையை போட்டு கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் தூக்கி போட்டு போயிட்டாங்கன்னு அவரே கலாய்க்கிற அளவுக்கு வந்து அந்த சாப்பாடு விஷயம் அமைஞ்சிருச்சு.
ஆமா. ம்.
ஸோ அதனால வந்து பேர் வச்சிங்களே சோறு வச்சிங்களா அப்படிங்கிற விருதை கொடுத்துட்டு ம் நன்றி.
கிளம்பிருவோமா?